ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் உயிரென்பது நீயடி நாவல் பகுதி 9. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். அழுது கலங்கிய விழிகளோடு சென்னை ரயில் நிலையத்தில் வந்து இறங்கிய நிலாவை காத்து நின்று கொண்டிருக்கிறாள் நிலாவின் அக்கா நித்யா. கையில் குழந்தை கண்மணியும் இருக்கிறாள். சற்று தள்ளி நித்யாவின் கணவர் கல்யாணம் நின்று கொண்டிருக்கிறான். அக்காவை கண்டதும் அவளை கட்டிக்கொண்டு தேம்பி தேம்பி அழுதவளை தேற்ற இயலாது அக்காவும் அழ, ரொம்ப நல்லதா போச்சு, வேதனையோட வந்து இறங்குற நிலாவுக்கு ஆறுதல் சொல்லி வீட்டுக்கு கூட்டிட்டு வான்னு உன்னையும் கூட்டிட்டு வந்தா அக்காவும் சேர்ந்து அழுதா எப்படி? நீ குழந்தைய எங்க கொடு. கல்யாண் குழந்தையை வாங்கி கொண்டான். இருவரும் இப்போதும் அங்கேயே நின்று அழ, ரெண்டு பேரும் முதல்ல கார்ல வந்து ஏறுங்க, எல்லாரும் உங்களை தான் பாக்குறாங்க கல்யாண் கூற நிலாவை தன் மார்போடு சேர்த்து அணைத்தபடியே காரை நோக்கி நடந்தாள் நித்யா. கார் நேராக நித்யாவின் வீட்டிற்கு தான் வந்தது. இப்போதும் நிலா அழுது கொண்டேதான் இருக்கிறாள். நித்யாவின் விழிகளும் நிறைந்து வழியதான் செய்கிறது. நித்யா, நீயும் நிலாவும் ஏன் இப்படி அழுறீங்கன்னு எனக்கு எதுவுமே புரியல. நிலாவுக்கு சிரஞ்சீவி ஐபிஎஸ் பிடிச்சிருக்கு, சிரஞ்சீவி ஐபிஎஸ்க்கு நம்ம நிலாவையும் பிடிச்சிருக்கு. இடையில இந்த சுப்ரியா வந்தா அவளை அப்படியே தூக்கி வீசிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தானே. தேவையில்லாம ரெண்டு பேரும் ஏன் இப்படி அழுது புலம்பிட்டு இருக்கீங்க? நான் நிரஞ்சனுக்கு போன் பண்ணி இங்க வர சொல்லவா? வேண்டாங்க, அதெல்லாம் சரிப்பட்டு வராது. ஏன் சரிப்பட்டு வராது? இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்க வேண்டாமா? நீங்க வேணா எடுத்தோம் கவுத்தோன்னு என்ன வேணாலும் பேசலாம் செய்யலாம், ஆனா எங்களால அப்படி முடியாது. அதுதான் ஏன் எங்க நிலைமை உங்களுக்கு தெரியாது. நான் அதை இன்னைக்கு வரைக்கும் உங்ககிட்ட சொன்னதும் கிடையாது. உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு உங்க கூட வந்ததுக்கு அப்புறமா தான் நிம்மதி சந்தோஷம் எல்லாத்தையும் நான் அனுபவிக்கிறேன். ஆனா அண்ணனும் நிலாவும் அதை இன்னும் அனுபவிக்கல. நீ என்ன சொல்ற? எனக்கு எதுவும் புரியல. எங்களுக்கு அப்பா அம்மா கிடையாது, அது தெரிஞ்ச விஷயம் தானே. எங்க அப்பா அம்மா ஒரு கார் விபத்துல தான் இறந்தாங்க. அவங்க இறந்து போகும்போது எனக்கு 10 வயசு, இவளுக்கு 9 வயசு, அண்ணனுக்கு 11 வயசு. எங்க குடும்பம் அழகான ஒரு கூட்டு குடும்பமா தான் அது வரைக்கும் இருந்தது. தாத்தாவுக்கு அத்தைனா உயிரு. அதனாலேயே வீட்டோட மாப்பிள்ளையா பார்த்து அத்தைக்கு கட்டி வச்சு தன் கூடவே வச்சுக்கிட்டாரு தாத்தா. சித்தப்பாவும் சித்தியும் கூட எங்க கூட ரொம்ப அந்யோன்யமா தான் பழகிட்டு இருந்தாங்க. ஆனா அதெல்லாம் வெறும் காசுக்காகன்னு எங்க அப்பா அம்மா இறந்த பிறகுதான் எங்களுக்கே தெரிஞ்சது. தாத்தா ஒன்னும் பெரிய கோடீஸ்வரர் கிடையாது. அவருக்கு கொஞ்சம் இடம் இருந்தது. அந்த இடத்த சரியா 3ஆ பிரிச்சு 3 பிள்ளைங்களுக்கும் கொடுத்தாரு. நாங்க இப்ப இருக்கிற தாத்தாவோட வீட்டை தவிர அங்கதான் எல்லாரும் ஒன்னா வாழ்ந்துட்டு இருந்தோம். வீட்டு செலவு மொத்தத்தையும் அப்பா அப்பாவோட வருமானத்துலதான் பாத்துக்கிட்டாரு. அதனாலேயே அவரு தனக்குன்னு எதையுமே சம்பாதிச்சும் வச்சுக்கல. வீட்டு செலவு மொத்தத்தையும் அப்பா பாத்துக்கிட்டதால சித்தப்பாவும் சரி, அத்தையோடைய கணவர் மாமாவும் சரி, அவங்களுக்கு வர்ற காசை அவங்க பேர்ல சேமிச்சுக்கிட்டாங்க. எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தோம். அப்பதான் திடீர்னு பாட்டிக்கு கேன்சர் வந்துருச்சு. தாத்தா ஆடி போயிட்டாரு. தாத்தாவோட பேர்ல அந்த வீட்டை தவிர வேற எதுவுமே இருக்கல. பாட்டிக்கு எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுன்னு தெரியாம தாத்தா தவிச்சு போயிட்டாரு. அந்த வீட்டை வித்துடலான்னு தான் தாத்தா சொன்னாரு. ஆனா அப்பா தான், எனக்கு நீங்க கொடுத்த அந்த இடம் கூட உங்களுதுதான்ப்பா, அம்மாவோட ட்ரீட்மெண்ட்டுக்கு நம்ம அந்த இடத்த வித்துக்கலாம், வீட்டை விற்க வேண்டாம்னு சொல்லி அப்பாவுக்காக தாத்தா கொடுத்த அந்த நிலத்தை வித்து பாட்டியோட ட்ரீட்மெண்ட்டை அப்பா தான் செஞ்சாரு. ஆனா காசு மட்டும்தான் கரைஞ்சது. பாட்டி இறந்துட்டாங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நாள்லயே பாட்டி இறந்த வருத்தத்துல தாத்தாவும் இறந்துட்டாரு. தாத்தாவோட வீடு அது அப்பாவுக்குன்னு தாத்தா சொன்னாரே தவிர உயிர்ல எதுவும் எழுதி வைக்கல. தாத்தா பாட்டி இறந்த பிறகும் எல்லாரும் ஒன்னா ஒரே வீட்டுலதான் இருந்தோம். அப்பவும் அப்பா தான் வீட்டு செலவை எல்லாம் பாத்துக்கிட்டாரு. திடீர்னு அப்பாவும் அம்மாவும் விபத்துல இறந்ததும் அத்தை சித்தப்பாவோட உண்மையான முகம் வெளியே வந்தது. அவங்க பேசின ஒவ்வொரு பேச்சும் அந்த சின்ன வயசுல கூட எங்க மனசுல பசுமரத்தாணி மாதிரி பதிஞ்சது. அன்னைக்கு வரைக்கும் நாங்க பார்க்காத முகங்களை அத்தை கிட்டையும் சித்தப்பா கிட்டையும் பார்த்தோம். நிரஞ்சன் பரவாயில்ல, ஆம்பளை பையன் தானே, ஆனா நித்யா நிலாவை யாரு பாத்துக்கிறது? அவங்க படிப்பு, சாப்பாடு, துணிமணிய கூட இந்த வீட்டை வித்து அவங்களுக்கு வர்ற ஷேர்ல பண்ணிடலாம். ஆனா இந்த ரெண்டு பொண்ணுங்களுடைய கல்யாணத்தை யார் நடத்துறது? நமக்கு கூட ரெண்டு ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க. நாம அவங்கள பார்த்துப்போமா இல்ல இவங்கள பார்த்துப்போமா? ஏதோ 5-6 வருஷம் அண்ணன் நமக்கு சாப்பாடு போட்டாரு, அதுக்காக அண்ணனுடைய பிள்ளைங்களுக்கு லட்சம் லட்சமா கொட்டி கொடுக்கவா முடியும்? அவருடைய சொத்தை அவர் அழிச்சிட்டாரு. இந்த வீடு பொது சொத்து, இதை இவங்களுக்கு மட்டும் எப்படி கொடுக்கறது அப்படின்னு கேள்விகள் எழுந்தது. ஊரையும் உறவினர்களையும் கூட்டி பஞ்சாயத்து பண்ணாங்க ரெண்டு பேரும். கடைசியில ஒரு ஒப்பந்தத்துக்கு வந்தாங்க. தாத்தா வீட்டை வித்துட்டு 3ஆ பிரிச்சு ஒரு பாதிய எங்க 3 பேர் பேர்லயும் பேங்க்ல போட சொல்லி ஒரு உறவுக்கார பெரியவர் சொன்னாரு. அப்படின்னா இவங்க சாப்பாடு, துணிமணி, இவங்க படிப்பு செலவு இதெல்லாம் யார் பாத்துக்கிறதுன்னு கேள்வி. வர்ற வட்டியில அதை பாத்துக்கங்க அப்படின்னு அந்த பெரியவர் சொல்ல, அதையும் மீறி செலவு வந்தா காசுக்கு எங்க போறதாம் அப்படின்னு சித்தப்பா கேட்டாரு. அப்படி செலவு கைமீறி போச்சுன்னா அவங்க காசுல இருந்து எடுத்துக்கங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் போயிட்டாரு. வீட்டை முதல்ல வித்து ஷேர் பண்றதா தான் இருந்தாங்க. அதுக்கப்புறமா எதுக்கு வீட்டை விற்கணும், நாம ரெண்டு பேரும் சேர்ந்து இவங்களுடைய ஷேரை கொடுத்துடுவோம், அதுக்கப்புறமா பிற்காலத்துல வீடை விற்க வேண்டியது வந்தா வித்து நாம ரெண்டு பேரும் ஷேரை எடுத்துப்போம் அப்படின்னு அத்தையும் சித்தப்பாவும் முடிவு பண்ணாங்க. வீட்டுக்கு அவங்களா ஒரு விலைய போட்டாங்க.
எங்க 3 பேருக்கும் தலா ஒவ்வொரு லட்சம் தான் கிடைச்சது. அதையும் அந்த செலவு இந்த செலவுன்னு சொல்லி மொத்த காசையும் அவங்களே பிடுங்கிக்கிட்டாங்க. கடைசியில அவங்க தயவுல நாங்க தாத்தா வீட்டுல வேலைக்காரங்க மாதிரி வாழ்ந்தோம். அன்னைக்கு வரைக்கும் எங்க கூட ஒன்னா சேர்ந்து விளையாடிட்டு இருந்த அவங்க பிள்ளைங்க எங்களை வேலைக்காரங்க மாதிரி பார்க்க ஆரம்பிச்சாங்க. அந்த வீட்டுல எந்த வேலையா இருந்தாலும் நானும் நிலாவும் தான் செய்யணும். வெளி வேலைகளை எல்லாம் அண்ணன் செய்யணும். அது எழுதப்படாத சட்டமா இருந்தது. எனக்கு கல்யாணம் ஆனதும் நான் அந்த நரகத்திலிருந்து தப்பிச்சிட்டேன். ஆனா அண்ணனும் நிலாவும் இப்பவும் அவங்க அண்டர்ல தான் இருக்காங்க. என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ல 5வது ரேங்க்ல பாஸ் பண்ண நிலா ஏன் மேகாலயா போய் படிக்கிறான்னு நீங்க கேட்கும் போது அவளா விருப்பப்பட்டு அங்க போய் படிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கு காரணம் என்னன்னு இப்ப உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிம்மதி, சுதந்திரம், அதை தேடி மேகாலயா போயிருக்கா. இப்படியெல்லாம் இருந்தும் நாங்க 3 பேரும் எப்படி இவ்வளவு நல்லா படிச்சு நல்ல நிலைமைக்கு வந்தோம்னு உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கலாம். நான் MBA முடிச்சிருக்கேன். நீ சொல்றதை கேட்கும் போது நீங்க எப்படி படிச்சீங்கன்னு எனக்கும் ஆச்சரியமா தான் இருக்கு. அது கூட அவங்க காசுல எல்லாம் கிடையாது. அம்மாவுக்கு கூட பிறந்தவங்கன்னு சொல்லிக்க யாரும் இல்ல. பாட்டியும் அம்மாவோட சின்ன வயசுலயே தவறிட்டாங்க. தாத்தா மட்டும்தான் இருந்தாங்க. ஆனா தாத்தாவுக்கு சொத்துன்னு சொல்ல எதுவுமே இல்ல. வாடகை வீட்டுலதான் தாத்தா குடியிருந்தாரு. ஆனா தாத்தாவுக்கு கொஞ்சம் நிலம் இருந்தது. அப்பாவும் அம்மாவும் இறந்ததும் எங்களை அவர் கூடவே கூட்டிட்டு போய் வச்சுக்கணும்னு அவருக்கு ஆசைதான். ஆனா தள்ளாத வயசுல அவர் என்ன பண்ணுவாரு பாவம். ஆனாலும் எங்களுக்கு ஏதாவது பண்ணணும்னு அவருக்கு ஒரு ஆசை. அப்பா அம்மாவை காதலிச்சுதான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. 5 காசு கூட வரதட்சணைன்னு வாங்கல. குடுக்க தாத்தாவுக்கும் எதுவும் இருக்கல. அப்பா பேர்ல இருந்து சொத்தெல்லாம் பறி போயிடுச்சுன்னு தெரிஞ்சதுமே தாத்தா ரொம்ப உடைஞ்சு போயிட்டாரு. அவர் பேர்ல இருந்த அந்த கொஞ்ச நிலத்தையும் வித்து எங்க 3 பேர் பேர்லயும் பேங்க்ல டெபாசிட் பண்ணாரு. அவர் போய் ஒரு முதியோர் இல்லத்துல சேர்ந்துகிட்டாரு. அதுக்காக அந்த முதியோர் இல்லத்துக்கு கொஞ்சம் காசும் அவர் கொடுத்தாரு. நாங்க வாரம் ஒரு தடவை போய் தாத்தாவை பார்த்துட்டு வருவோம். நடந்து போற தூரம் தான் இருந்தது. அதனால பிரச்சனை இருக்கல. தாத்தா எங்க பேர்ல அக்கௌண்ட்ல காசு போட்டு வச்சிருக்கிறத அப்பவே எங்க கிட்ட சொன்னாரு. ஆனா அந்த காசை உங்களால இப்ப தொட முடியாது. உங்களுக்கு 18 வயசு ஆனதுக்கு அப்புறமா தான் அந்த காசை எடுத்து உங்களால எதுவுமே பண்ண முடியும். அதை நீங்க அனாவசியமா செலவு பண்ணக்கூடாது. உங்க படிப்புக்கும் கல்யாணத்துக்கும் மட்டும்தான் பயன்படுத்தணும். இந்த விஷயத்த உங்க சித்தப்பா கிட்டயோ அத்தை கிட்டயோ நீங்க சொல்லக்கூடாது. சொல்லிட்டீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனை வரும்னு தாத்தா எங்க கிட்ட சொன்னாரு. தாத்தா இறந்ததுக்கு அப்புறமா அந்த முதியோர் இல்லத்துல இருந்த காப்பாளர் தான் எங்க பேர்ல இருந்த பாஸ்புக்குகளை எங்க கிட்ட கொடுத்தாரு. தாத்தா சொன்ன மாதிரி நாங்களும் அத்தை கிட்டையும் சித்தப்பா கிட்டையும் இந்த விஷயத்த சொல்லவே இல்லை. இன்னைக்கு வரைக்கும் சொல்லல. அப்பா அம்மா உயிரோட இருந்த வரைக்கும் பெரிய ஸ்கூல்ல தான் நாங்க படிச்சுட்டு இருந்தோம். அவங்க இறந்ததுக்கு அப்புறமா எங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. அங்கதான் 12வது வரைக்கும் நாங்க படிச்சோம். அண்ணனுக்கு 18 வயசு ஆனதும் அவன் பேர்ல இருந்த காசை எடுத்து அவன் மேற்படிப்புக்கு யூஸ் பண்ணிக்கிட்டான். உனக்கு ஏது இவ்வளவு காசுன்னு சித்தப்பா கேட்டாரு.
ஃப்ரெண்ட் ஒருத்தன் கொடுத்தான், எனக்கு வேலை கிடைச்சதும் அவனுக்கு வட்டியோடு திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு அண்ணன் போய் சொன்னான். அதுக்கப்புறமா அத்தையும் சரி சித்தப்பாவும் சரி எதை பத்தியும் பேசல. செலவு எதுவும் நம்ம தலையில விழாம இருந்தா சரிதான்னு ரெண்டு பேரும் எதையும் நோண்டாம பேசாம இருந்துட்டாங்க. இப்ப அண்ணன் மாசம் 2 லட்சத்துக்கு ஐடி கம்பெனில வேலை பாக்குறான். இப்ப அவனை அத்தை அவங்க பொண்ணு மஞ்சுளாவுக்கு கட்டி வைக்க ஆசைப்படுறாங்க. இதுல ஒரு ட்விஸ்ட் இருக்கு. அண்ணனும் மஞ்சுளாவும் ரகசியமா யாருக்கும் தெரியாம காதலிச்சிட்டு இருக்காங்க. எங்க கிட்ட கூட அண்ணன் சொல்லவே இல்ல. அண்ணனுக்கு நல்ல ஒரு வேலை கிடைச்சதும் அத்தையே அண்ணனை மருமகன் ஆக்கிக்கணும்னு ஆசைப்பட்டதும் ரெண்டு பேரும் எதுவுமே தெரியாத மாதிரி பேசாமலே இருக்காங்க. இப்படி ஒரு சூழல்ல அந்த வீட்டை பகச்சுக்கிட்டு எப்படி எங்க இஷ்டத்துக்கு இருக்க முடியும் சொல்லுங்க? மத்தவங்க எப்படியோ போகட்டும், ஆனா மஞ்சுளா ரொம்ப நல்ல பொண்ணு. அவ மட்டும்தான் அந்த வீட்டுல எங்களுக்கு ஆதரவா இருந்தா. அவ அக்கா தான் சுப்ரியா. அவளுக்கு உடம்பெல்லாம் விஷம், ஏதோ உலக அழகின்னு நினைப்பு. அவளுக்கு பார்த்து வச்சிருக்கிற மாப்பிள்ளதான் சிரஞ்சீவி IPS. இப்ப எங்களை என்ன பண்ண சொல்றீங்க? அண்ணனுடைய காதலும் வாழ்க்கையும் எங்களுக்கு பெருசாதான் படுது. ஏன்னா அவன் எங்களுக்காக எவ்வளவு கஷ்டப்படுறான்னு நான் சொல்லி உங்களுக்கு தெரியணும்ன்ற அவசியம் இல்ல. அதை நீங்க கண் கூட பார்த்துட்டே இருக்கீங்க. இதுக்கெல்லாம் மேல இன்னொரு விஷயமும் இருக்கு. நாங்க எந்த தப்பும் செய்யாமலே நன்றி கெட்ட நாய்ங்க நாங்க போடுற சோத்தை தின்னுட்டு எங்களுக்கே துரோகம் நினைக்குதுங்க அப்படின்னு தேவையில்லாம உறவுக்காரங்க முன்னாடி எங்களை அசிங்கப்படுத்துறாங்க. இவங்களுக்கு லட்சம் லட்சமா செலவு பண்ணி சாப்பாடு போட்டோம், படிப்பு கொடுத்தோம், துணிமணி வாங்கி கொடுத்தோம்னு எங்களை கேவலமா பேசுறாங்க. அதையெல்லாம் நாங்க தாங்கிக்கிட்டோம். இப்ப சுப்ரியாவுக்காக பார்த்து வச்ச மாப்பிள்ளைய நிலாவுக்கு கட்டி வச்சுட்டா அவங்க சும்மா விடுவாங்களா? அது மட்டும் இல்ல, அண்ணன் மஞ்சுளா கல்யாணம் எங்களால நின்னு போக கூடாதுன்னு நாங்க ரெண்டு பேருமே நினைக்கிறோம். சூப்பர். அன்பான தங்கச்சிங்க தான். உங்க முடிவு ரொம்ப நல்ல முடிவு தான். ஆனா நீங்க ரெண்டு பேரும் ஏன் இப்படியெல்லாம் யோசிச்சு தலைய புண்ணாக்கிக்கிறீங்க? நிரஞ்சனுக்கு கால் பண்ணி இங்க வர சொல்லுவோம். நடந்த விஷயத்த நிரஞ்சன் கிட்ட சொல்லுவோம். அவன் புரிஞ்சுப்பான். தங்கச்சி வாழ்க்கை முக்கியமா இல்ல நம்மள மதிக்காதவங்க முக்கியமான அவன் முடிவு பண்ணட்டும். அப்புறம் நீங்க எல்லாரும் நினைக்கிற மாதிரி உங்க அத்தையும் சரி உங்க சித்தப்பாவும் சரி அவ்வளவு நல்லவங்க எல்லாம் கிடையாது. நீங்க அவங்களுக்கு பாவம் புண்ணியம் பார்க்க வேண்டிய அவசியமும் இல்ல. இன்னைக்கு வரைக்கும் நான் சொல்லாத ஒரு பெரிய ரகசியம் இருக்கு தெரியுமா? அத கடைசி வரைக்கும் உங்ககிட்ட சொல்ல வேண்டாம்னு தான் நான் நினைச்சேன். ஆனா இங்க நடக்கிற பிரச்சனைகளையும் நீங்க அனுபவிச்ச கஷ்ட நஷ்டங்களையும் பார்க்கும்போது கண்டிப்பா நான் இதை உங்களுக்கு சொல்லியே ஆகணும். நிலா நித்யா இருவரும் புரியாமல் கல்யாணை பார்க்க, நித்யா, உன்னை கோயில்ல பார்த்து பிடிச்சு போய் தான் அப்பாவும் அம்மாவும் உன்னை எனக்கு மனைவியாக்க ஆசைப்பட்டு உங்க வீட்டுக்கு பொண்ணு கேட்டு வந்தாங்க. நானும் கூட வந்தேன். உன்னை பார்த்தது எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. காசு பணம் நகை நட்டு எதுவும் வேண்டாம், பொண்ணை மட்டும் எங்க வீட்டுக்கு அனுப்புங்கன்னு அப்பா அம்மா சொல்லும் போது சந்தோஷமா தலைய தலைய ஆட்டி எங்களை அனுப்பி வச்சுட்டு உங்க அத்தையும் சித்தப்பாவும் பின்னாடியே எங்க வீட்டுக்கு வந்தாங்க. அத்தையும் சித்தப்பாவும் உங்க வீட்டுக்கு வந்தாங்களா? எதுக்கு வந்தாங்கன்னு கேளு. அந்த நித்யா என்ன உலக அழகின்னு நினைச்சா உங்களுடைய பையனுக்கு கட்டி வைக்கிறீங்க? அவளுக்கு மாசம் 50,000 சம்பளம் இருக்கு, அவ்வளவு மட்டும்தான். அவளை கட்டிக்கிட்டா சல்லி காசு தேராது. அவ அழக பார்த்து மயங்கிட்டீங்கன்னா அவளை விட அழகான 4 பொண்ணுங்க எங்க வீட்டுல இன்னும் இருக்காங்க. அவங்கள யாராவது ஒருத்தரை நீங்களே முடிவு பண்ணுங்க. வரதட்சணை எவ்வளவு கேட்டாலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி 2 பேரும் பேரம் பேசினாங்க தெரியுமா? நிலா நித்யா இருவரும் அதிர்ச்சியோடு கல்யாணை பார்த்தனர். பகுதி 9 நிறைவடைந்தது. பகுதி 10 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.